ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று எல்லாமே எக்ஸாம் எழுதிருப்பீங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க, எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்கீங்க, எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்ததா, டஃப்பாக இருந்ததா, மீடியமாக இருந்ததா, எப்படி பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த போர்ஷனில் வந்து நீங்கள் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணீங்க? இப்போது தமிழ்னா தமிழில் வந்து நிறைய கொஞ்சம் ஓல்டு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. மேக்ஸில் மேக்ஸ் வந்து பரவாயில்ல ஓரளவுக்கு. Last year group four compare பண்ணும்போது இந்த முறை மேக்ஸுமே பரவாயில்ல, ஜிஎஸ்மே பரவாயில்ல. நானும் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தேன். எனக்கு தெரிஞ்சு கொஷின்ஸ் வந்து மீடியமாக தான் இருந்தது. ஈஸின்னு சொல்ல முடியல, வெரி டஃப்னு சொல்ல முடியல. நல்லா ஒரு ரெண்டு மூணு வருஷம் படிக்கிறவங்க கொஞ்சம் ஈஸியாக ஃபீல் பண்ணியிருக்கலாம். பட் ஒன் ஆர் டூ இயர்ஸாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. புதுசாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது டஃப்பாக தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ரெண்டு மூணு எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். நம்ம வந்து கம்யூனிட்டி டேப்பில் கொஷின்ஸ் கேட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக, டஃப்பாக, ஈஸியான நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் தான் சொல்லியிருந்தாங்க. ஈஸின்னு ஒரு சிலர் தான் சொல்லியிருந்தாங்க, டஃப்னும் ஒரு சிலர் தான் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? நிறைய பார்த்திங்கன்னா நல்லா படித்தவங்களுக்கு ஓரளவுக்கு இது மீடியமாக தான் இருந்திருக்கும். ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே நிறைய பேர் வந்து கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் எயிட்டிக்குள்ளாரவே நிறைய பேர் இருக்காங்க. ஒன் எயிட்டி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறாங்க. நம்ம கொஷின் கம்யூனிட்டி டேப்பில் கேட்ட வரைக்கும் கொஷின்ஸ் இப்படி தான் பண்ணியிருக்கிறதா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, குரூப் ஃபோர் முடிஞ்சது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விடக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம குரூப் டூ டூ ஏ வந்து ப்ரிலிம்ஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா குரூப் ஃபோருக்கும் குரூப் டூ டூ ஏக்கும் ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மோராரஸ் மோரார்லெஸ் வந்து சிலபஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மந்த் எண்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஒரு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வருதா சொல்லியிருந்தாங்க. ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் செப்டம்பர் மாதம் எக்ஸாம் வந்து நடத்துகிறதா வந்து ஒரு ப்ரீ பிளான் சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். அதனால் வந்து நல்லா எழுதுனவங்களுக்கு ஆல் the best. ஓகேங்களா? இல்லை நான் குரூப் ஃபோர் வந்து ஓரளவுக்கு தான் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கிறவங்க, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க விடாதீங்க. கண்டிப்பாக வந்து படிங்க. நமக்கு குரூப் ஃபோர் இல்லைன்னா குரூப் டூ டூ ஏ கை கொடுக்கும். ஏன்னா வந்து ப்ரிலிம்ஸ் வந்து மோரார்லெஸ் ஒரே மாதிரி தான். குரூப் குரூப் டூ ப்ரிலிம்ஸில் நீங்கள் பாஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்து வந்து மெயின்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமில் வந்து கண்டிப்பாக படித்து நீங்கள் அதில் போயிடலாம். ஓகேங்களா? சான்ஸ் வந்து நமக்கு இருக்குது, இல்லைனா பரவாயில்ல. குரூப் ஃபோர்லேயே வந்து மேக்ஸிமம் போகிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அப்படி போக முடியாதவங்க அடுத்து வந்து group two two A try பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் நம்மளால் வெற்றி அடைய முடியும். நீங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி தான் கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க. நம்ம யாருமே வந்து எக்ஸாம் ஹாலில் வேணும்னே வந்து ஒரு கொஷின் வந்து தப்பு பண்ணுறதில்ல. ஒன்று கன்ஃபியூஷனால் தப்பு பண்ணியிருப்போம், இல்லைனா ஒரு பதட்டம், பயம், அது மாதிரி வந்து புதுசாக அதை அட்டன் பண்ணுறவங்களுக்கு பதட்டம், பயம் வந்து இருக்கும்.
ரெண்டு மூணு வருஷம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுவா அதுவா அது போல் கொஷின்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்திருக்கும். மேக்ஸு சம்டைம்ஸ் வந்து ஒரு சில சம்ஸ்லாம் வந்து போட்டு பார்த்து ஆன்சர் போகிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சில சம்ஸ்லாம் வந்து ஈஸியாக இருந்தது. ஜிஎஸ்மே பரவாயில்ல, கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் தான் வச்சு செஞ்சுருக்க மாதிரி தெரிஞ்சுது. பரவாயில்ல, அட்டன் பண்ணலாம், ஓகேங்களா? ரொம்ப ஈஸியும் கிடையாது, ரொம்ப கஷ்டமும் கிடையாது, மீடியம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் கொஷின், ஓகேங்களா? போனது போகட்டும், அதையே நம்ம நினச்சிட்ருக்க வேணாம். குரூப் ஃபோர் முடிஞ்சது. குரூப் ஃபோர் நல்லா அட்டன் பண்ணவங்க ஓகே, அட்டன் பண்ணாதவங்க ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்து வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குரூப் டூ டூ ஏ வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சிலபஸ் வந்து மோர் ஆர்லெஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஜிஎஸ்சில் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும், ஒரு சில டாபிக் மட்டும் ஓகே. இருந்தாலும் குரூப் ஃபோர் சிலபஸ் பண்ணுறவங்க ஓரளவுக்கு ப்ரிலிம்ஸில் நீங்கள் மார்க் எடுத்துடலாம். லாஸ்ட் இயர் வந்து கேட்ட group two two A question paper வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸும் தமிழும் ஈஸியாக இருந்தது. ஜிஎஸ் தான் கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்டுறதால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. போன வாட்டி ஒரு ஃபைவ் தௌசண்ட் போஸ்டிங் கிட்ட, இந்த வாட்டி வந்து டூ தௌசண்ட் போஸ்டிங் தான் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்டிங். அதனால் வந்து நம்ம அடுத்து குரூப் டூ டூ ஏ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ குரூப் ஃபோர் எப்படி பண்ணியிருக்கீங்க, குரூப் டூ டூ ஏ எப்படி நம்ம அடுத்து வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்ருங்க. யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நல்லா பண்ணவங்களும் நீங்கள் group two two A attend பண்ணலாம். ஏன்னா எது நமக்கு சான்ஸ் வரும் வராது, நமக்கு எந்த சூழ்நிலையில் கட் ஆஃப் மாறும் மாறாதுன்னே தெரியாது, ஓகேங்களா? ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஒரு கொஷினில் கூட நமக்கு போகிற மாதிரி சான்ஸ் லாஸ்ட் டைமில் தான் க்ரியேட் ஆகும். அந்த டைமில் வந்து நமக்கு குரூப் டூ டூ ஏ வந்து கை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா குரூப் டூ ஏ சிலபஸில் வந்து சிறிது மாற்றம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏல வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிம்ஸ் வந்து ரெண்டுமே ஒன்று தான். இதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும். இதுவே குரூப் டூ ஏக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ் வந்து இந்த முறை அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்குமே வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் தான் இருந்தது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிம்ஸ் மெயின் மட்டும்தான், நான் இன்டர்வியூ போஸ்டிங் தான். இதில் குரூப் டூ டூ ஏ வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிம்ஸ் வந்து காமனாக வச்சுருவாங்க. வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழ் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் மே பொது தமிழ் இருக்கும், ஜி ஜிஎஸ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், ஓகேங்களா? இதில் பொது தமிழ் வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ், ஜிஎஸ் வந்து seventy five, maths twenty five. இப்போ குரூப் ஃபோர் அட்டன் பண்ணுற மாதிரி தான். மெயின்ஸ் மட்டும்தான் குரூப் டூ ஏக்கு அப்ஜெக்டிவும் குரூப் டூக்கு வந்து டிஸ்கிரிப்டிவும் இருக்கும், ஓகேங்களா? இதில் ப்ரிலிம்ஸ் வந்து more or less group four syllabus தான், அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் தொடர்ந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கூட நம்ம அட்டன் பண்ணிடலாம். குரூப் டூ மெயின்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குது. எதுக்கு இருக்குன்னா குரூப் டூ மெயின்ஸ்க்கும் இருக்குது, குரூப் டூ ஏ அப்ஜெக்டிவ்க்கும் இருக்குது. இதில் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு அது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எழுதுகிற மாதிரி தான் இருக்கும், டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் தான் இருக்கும். இதே குரூப் டூ மெயின்ஸ் பார்த்திங்கன்னா வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி முடிஞ்ச பிறகு ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு யூனிட் இருக்கும், ஒரு முந்நூறு மார்க்குக்கு கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் குரூப் டூ ஏ மெயின்ஸில் பார்த்திங்கன்னா வந்து தமிழ் டிஸ்கிரிப்டிவ் முடிஞ்ச பிறகு தமிழ் எலிஜிபிலிட்டி இல்லைங்களா, அது முடிஞ்ச பிறகு ஜிஎஸ்சில் வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷினும், மேக்ஸில் வந்து ஒரு ஃபார்ட்டி கொஷினும், தமிழ் அல்லது இங்கிலீஷ் லாங்குவேஜில் ஒரு சிக்ஸ்டி கொஷின்ஸும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் இதோட ப்ராசஸ், ஓகேங்களா? இதில் வந்து என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, எந்த சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்கு, அடுத்து வந்து குரூப் டூ டூ ஏ வந்து ப்ரிப்ரேஷன் எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம், ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க நீங்கள். அடுத்து வந்து குரூப் ஃபோர் வந்து இப்போ கொஷின்ஸ் வந்தது இல்லைங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சில கொஷின்ஸ்க்கெலாம் வந்து டவுட்டாக இருக்குது. கரெக்டாக தெரிஞ்ச உடனே அந்த இரநூறு கொஷின்ஸ்க்கான தமிழ் தனியாக, ஜிகே தனியாக, மேக்ஸ் தனியாக நான் தனித்தனியாக வீடியோ வந்து மேக் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா எல்லா கொஷின் பேப்பருமே நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நம்ம சேனலில் இருக்குது. எல்லாருக்குமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து நம்ம இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஷின் பேப்பருமே வந்து நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். ஏன்னா வந்து தமிழ்லையுமே வந்து ஒரு டென் கொஷின்ஸ் கிட்ட கரெக்டாக தெரியல. அது போல் வந்து மேக்ஸ் வந்து ஓகே பரவாயில்ல, ஜிஎஸ்லேயும் அதுமாரி ஒரு சில கொஷின்ஸ்லாம் இருக்குது, டவுட் இருக்கிற கொஷின்ஸ் அது வந்து ஃபுல்லாக நம்ம செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீடியோ வந்து நம்ம கொடுத்துருவோம். அடுத்து வந்து நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம குரூப் டூ டூ ஏ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சிலபஸ் இருக்குது இல்லைங்களா, நம்ம இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் எல்லாமே நம்ம போட்டுட்டோம். ஒரு சில கொஷின்ஸ் பேப்பர் மட்டும்தான் இருக்குது பேலன்ஸு, அதுவுமே நம்ம போட்டு முடிச்சிடுவோம். போட்டு முடிச்சுட்டு நம்ம பொது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் ஓரியன்டாக நான் வந்து இன்னும் கொடுக்கல, ஓகேங்களா? சிலபஸ் ஓரியன்டாக இருக்கிறது நம்ம பார்க்கலாம். சிக்ஸ்த்து தனியாக, செவன்த்து, எயித்து இதுமாரி வந்து ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் வந்து நம்ம ஒரு five hundred question, four hundred question, three hundred questions எவ்வளோ வந்து முக்கியமோ அந்தந்த கொஷின் ஒரு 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 வீடியோவாக வந்து நம்ம மேக் பண்ணி கொடுத்துலாம். இது வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் டைம் எக்ஸாம், ஓகேங்களா? மனசை தளர விடாதீங்க. ஏன்னா கல்வி மட்டும்தான் என்றைக்குமே மாறாதது. செல்வம் வந்து இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிறது நாளைக்கு வந்து வேற ஒருத்தவங்க கிட்ட இருக்கும். அதனால் வந்து படிப்பை மட்டும் விட்டுறாதீங்க, வெக்ஸ் ஆகாதீங்க. நல்லா பண்ணாதவங்க நல்லா பண்ணாதவங்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த வாய்ப்பு, இதை விட பெஸ்ட்டாக கடவுள் நமக்கு கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணிடணும். அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கலாம் நினைக்காதீங்க, ஓகேங்களா? அதனால் வந்து தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டே இருங்க. எந்தனா ஒரு ஸ்டேஜில் வந்து நமக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். கல்வி வந்து நம்மளை கைவிடவே விடாது. மறுபடியும் வந்து அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது தான் நல்லது. கல்வி ஜேர்னியில் வந்து நமக்கு வேலை வாங்குற வரைக்கும் ஒரு எண்டு கார்டு போடவே கூடாது, ஓகேங்களா? பார்ட் டைம் படிக்கிறவங்க நீங்கள் வேலைக்கு போய்ட்டும் நீங்கள் படிச்சுட்டே இருங்க. ஏன்னா இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸில் நமக்கு group two two A exam வருது. இல்லைனா பரவாயில்ல, ஓகே, ஒரு பிரேக் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு த்ரீ மந்த்லேயே அடுத்த எக்ஸாம் வருதுன்னும் போது நமக்கு ஒரு ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஒன் இயராக ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் குரூப் ஒர்க்கு படிச்சிருப்பீங்க. ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தால் போதும், நம்ம ப்ரிலிம்ஸ் அட்டன் பண்ணிடலான்னும் போது இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடவே கூடாது. நீங்கள் தொடர்ந்து group two two A attend பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வீடியோஸ் வந்து நான் மேக் மேக் பண்ணி கொடுப்பேன், ஓகேங்களா? வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நாம் சிலபஸ் என்ன சேஞ்ச் ஆகிருக்கு, சிலபஸ் ஓரியன்டாக நம்ம என்ன படிக்கணும், அப்புறம் எப்படி படித்தா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், இது போல் வீடியோஸ்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். தென் பேலன்ஸ் இருக்கிற கொஷின் பேப்பரை நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. Thank you.